Aadhavan Siddhashram மருத்துவர்கள் வருகை. குழந்தையின்மை, உயிரணுக்கள் குறைபாடு, கருப்பை கோளாறுகள், விந்து முந்துதல் மற்றும் பால்வினை நோய்கள் போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, KAMAFIT மருந்தினை தினமும் சாப்பிடலாமா, தினமும் சாப்பிட வேண்டுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். எப்பவுமே வந்து நம்மளுடைய ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் கவுன்சிலிங், இந்த ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் கவுன்சிலிங்கு தயவு செய்து கல்யாணத்துக்கு 6 மாதத்துக்கு முன்பாகவோ அல்லது 3 மாதத்துக்கு முன்பாகவோ இளைஞர்கள் வந்து ஏற்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் கவுன்சிலிங்கில் உங்களுடைய ஆண்மையை வந்து நாம் வந்து மெஷர் பண்ண முடியும். ஸோ அதற்கு சில டெஸ்டெல்லாம் இருக்குது, டயக்னோசிஸ் இருக்குது. உங்களுக்கு சரியான அளவு விரைப்பு இல்லை அப்படின்னா முதல்ல வந்து உங்களுடைய செக்ஸுவல் ஹார்மோன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குறிப்பாக சொல்லணும்னா LH, FSH, prolactin, testosterone இதோட தன்மையை நாம் பார்க்கணும். ஸோ அது சரியான முறையில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் நல்லாயிருக்கும். ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் ஹெல்த்தியாக இருக்குன்னா உங்களுடைய டெஸ்டிக்கல் வந்து ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை ஸ்பேமில் பிரச்சனை இருக்குன்னா செமன் அனாலிசிஸ் பண்ணணும், செமனில் வந்து கல்ச்சர் டெஸ்ட் பண்ணணும், யூரின் கல்ச்சர் டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ செமனில் வந்து பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா டெஸ்டிக்கலையும் பார்க்கணும். வேரிகோசில் இருக்கா, இல்லை எபிடிடிமிஸ் சிஸ்ட் இருக்கா, இப்படி பல்வேறு வகையான டெஸ்ட்டை வந்து பிஃபோர் the marriage பார்த்துக்கிறது நல்லது. கல்யாணம் 10 நாள் இருக்குது, 15 நாள் இருக்குது, அந்த நேரத்தில் வந்து அண்ணா எனக்கு மருந்து கொடுங்க, நான் விடிய விடிய விளையாடணும் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் சிரமமான விஷயமாக தான் இருக்கும். ஸோ அதனால் திருமணத்துக்கு முன் தம்பிகளை தயார்படுத்தக்கூடிய முன்கள பணி தான் வந்து நம்மளுடைய pre marital sex counselling. Appointment எடுத்து ப்ராப்பராக நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும். ஸோ உங்களுக்கு நாங்கள் வந்து நிறைய உணவு முறைகள் சொல்லுவோம். அந்த உணவு முறைகளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறப்ப ஒரு சிலருக்கு மருந்து தேவைப்படாது, உணவுலேயே சரி பண்ணலாம். ஒரு சிலருக்கு உணவோடு சேர்ந்து சில மருந்துகள் தேவைப்படும். நிறைய பேர் கையடியை கசையடி மாதிரி அடிச்சிருப்பான், வெறும் தசையடி மட்டும்தான் அங்கே இருக்கும், அதை வச்சு உள்ளடி பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆணுறுப்பை வந்து மறுபடியும் தட்டி தூக்கி தளர்ந்து கிடக்கிறத தூக்கி நிமிர்த்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 6 மாதம் முன்னாடியே நம்ம சிகிச்சை ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் அவனுடைய நரம்புகளை வந்து நம்ம வீரியப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவனை வந்து சரி பண்ண முடியும். ஸோ அந்த அடிப்படையில் ஆண்களுக்கு விரைப்பை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து ஆதவன் பார்மா வழங்கக்கூடிய KAMAFIT. இந்த காமா ஃபிட்டில் பார்த்தோம் அப்படின்னா வந்து கருவேலம் பிசின் அக்ரஹாரம் ஜாதிக்காய், ஜடாமாஞ்சில் தான் பிரதானமாக கலந்துருக்கும். ஸோ KAMAFIT வந்து ரெகுலராக வந்து நாம் எடுக்கிறோன்னா ஒரு மாத்திரை ரெகுலராக சாப்பிட்லாம். Based on age, based on our disease. வேறு ஏதாவது நோய்கள் இருக்குது அப்படின்னா அதற்கு சில இணை மருந்துகள் கொடுத்து தான் நாம் வந்து KAMAFIT எடுக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து நல்ல நரம்பை ஊக்கப்படுத்தணும். நரம்புகளை ஊக்கப்படுத்தக்கூடிய மருந்துகள் அப்படின்னு பார்த்தா அமுகரா கேப்சூல்ஸு, பூனைக்காளி கேப்சூல்ஸு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, ஜாதிக்காய், நீரோ சுரக்ஷா, மொரிங்கா சூப்பர் பவர் போன்ற மருந்துகளை எடுத்து முதல்ல வந்து நரம்புகளை நல்லா வலுப்படுத்தி ஊக்கப்படுத்திக்கணும். நரம்புகள் சார்ந்த மருந்து எடுத்து உடம்பை நல்லா வலுப்படுத்தி ஊக்கப்படுத்தி அதன் கூட வந்து KAMAFIT எடுக்கிறப்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நேவெல்லாம் நல்லா இருக்குது, ஒரு பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, உங்களால் சரியாக செக்ஸ் பண்ண முடியல, ஸோ அதுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுதுன்னா டெய்லி ஒரு கேப்சூல் வந்து KAMAFIT எடுக்கிறப்ப ஆண்மை குறைவு சார்ந்த பிரச்சனை இருக்காது. பயம் படபடப்பு இல்லாமல் வந்து தன்னுடைய ஆப்போசிட் பேரோட வந்து முழுமையாக வந்து செக்ஸில் ஈடுபட முடியும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து அதீதமான ஹீட் இருக்குது, இல்லை குடற்புண்ணு இருக்குது அப்படின்னா வந்து சில இணை மருந்துகள் எடுக்கணும். கீழாநெல்லி சார்ந்த மருந்துகள், மஞ்சள் சார்ந்த மருந்துகள், வெற்றிலை சார்ந்த சில மருந்துகள், இதெல்லாம் எடுத்துக்கிட்டே தான் வந்து KAMAFIT எடுக்க வேண்டியிருக்கும். சரியா? ஸோ நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறீங்க, ஃபிட்டாக இருக்கிறீங்க, you want some support for your erection அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஒரு KAMAFIT போதும். இல்லை அப்படின்னா அதோடு சேர்ந்து சில துணை மருந்துகள் சேர்ந்து எடுக்கிறப்ப தான் வந்து வேறு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், பாடி ஹீட் ஆகாமல், வேறு எதுவும் பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய ஆண்மையை தட்டி எழுப்பி உங்களை தாண்டவமாட வைக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
Aadhavan Siddhashram private limited. எங்கள் மருந்துகளை ஆன்லைனில் பெற www.drarunchinnaiah.in அல்லது www.amazon.in click பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் மருந்துகளை பெறுங்க. Aadhavan Varmalaya, number 1/27, ground floor, City One Tower, Thiruveedhiyamman Kovil Street, Koyambedu, Chennai 600107, nearby SRS Travels. Phone 04448593187, 8124676667, 8124976667. For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667.
மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.